கண்ணியமானவர்களே, உலகத்தின் உள்ள செல்வங்கள் அனைத்தையும் உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து போடக்கூடிய இதுவரை யாரும் சொல்லாத ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய தேவைகள் நிறைவேற, நம் ஆசைகள் நிறைவேற, நம்ம ஆசை வைத்திருப்போம், இந்த மாதிரி கார் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு வீடை கட்டணும், நிக்கா ஆகி திருமணமாகி பல வருடங்களாக வாடகை வீட்டிலே குடியிருக்கிறோம், சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடு வேணும், இன்னும் சொந்தமாக நமக்குன்னு ஒரு வாகனம் வேண்டும், இன்னும் சொந்தமாக நமக்குன்னு ஒரு இடம் வேண்டும், இது போன்று நீங்கள் ஆசை வைத்திருப்பீங்க. இன்னும் இது போன்ற ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை நம்ம வாழணும், நம்ம ஒரு பணக்காரரை போன்று ஒரு செல்வந்தரை போன்று வாழணும், ஆனால் நம்ம இடத்துல பணம் இல்லையே, செல்வம் இல்லையே அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்க. அப்படின்னா அந்த கவலையை விடுங்க. நிச்சயமாக இந்த ஒரு அமல் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது அனைத்தையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இன்னும் இந்த ஒரு அமலினுடைய ஸ்பெஷலே என்னன்னா, உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தையும் உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து போடக்கூடிய ஒரு அமல். எல்லா செல்வமும் எல்லா பணமும் உங்களுடைய காலுக்கு கீழே கிடக்கும். அந்த அளவிற்கு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில பரக்கச் செய்ய ஆரம்பிச்சிருவான். எந்த அளவிற்கு அப்படின்னா, என்ன எவ்வளவு செலவு செய்தாலும் பணம் குறையே மாட்டுது, அல்லாஹ் ஏன் இவ்வளோ பரக்கச் செய்கிறான் நமக்கு அப்படின்னு நீங்களே நினைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். இன்னும் முக்கியமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்துடுவான். இந்த ஒரு அமல் பல வலிமார்களுக்கு பலன் கொடுத்திருக்கின்றது. இன்னும் பல செல்வந்தர்கள் இன்று வரை இந்த ஒரு அமலை ரகசியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, நன்றாக ஒழு செய்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு லுஹாவுடைய நேரமோ அல்லது இஷ்ராக்குடைய நேரமோ அல்லது இஷாவுக்கு பின்போ அல்லது மகரிபுக்கு பின்போ, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அந்த நேரத்தில் எந்த விதமான சப்தமும் இல்லாமல், எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக மன ஓர்மையோடு இஹ்லாஸோடு செய்யணும். நல்ல ஒழு செஞ்சுக்கங்க. ஒழு செய்து முடித்த பிறகு ஒரு அறையில் அமர்ந்து கொள்ளுங்க. அந்த அறையில் முதலாவதாக பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு நம்ம இன்றைக்கு ஓதக்கூடிய அந்த ஒரு சூறாவானது சூரா லுஹா, வல்லுஹா சூரா. இந்த வல்லுஹா சூறாவை 9 முறை ஓத வேண்டும். 9 முறை, 9 முறை ஓத வேண்டும். எப்படின்னா நம் சொல்லக்கூடிய முறைப்படி வல்லுஹா வல்லைலி இதா சஜா, இந்த 2 ஆயத் முடிந்த பிறகு மா வத்தஅக ரப்புக வமா கலா. மா வத்தஅக அப்படின்னு சொல்லி காஃப் வருது பாருங்க. ரப்புக, இந்த காஃப் வரக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே நிப்பாட்டிட்டு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஓதணும். யா கரீமு, இதனுடைய பொருள் வந்து நுட்பமானவனே. மா வத்த அக்க, யா கரீமு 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 அப்படின்னு சொல்லி 9 முறை ஓதணும். ரப்புக்க, அடுத்து காஃப் வருது பாருங்கள். அடுத்து அங்கே ஒரு யா கரீமு அப்படின்னு சொல்லி 9 முறை ஓத வேண்டும். அப்புறம் வலல் ஆஹிரத்தி ஹைருல் லக மினல் ஊலா, லக்கன்னு வருது பாருங்கள். அந்த காஃபில் நிப்பாட்டி ஒரு 9 முறை யா கரீமு அப்படின்னு இந்த சூரா முழுவதும் காஃப் இடம் பெற்றிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே யா கரீமு என்பதாக 9 முறை ஓதணும். இது போன்று இந்த ஒரு சூறாவை 9 முறை, 9 விடுத்தம் ப்ளஸ் யா கரீமு காஃப் வரக்கூடிய இடங்கள்லாம் 9 முறை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கரத்தை தூக்கி எதை கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை மறுக்கவே மாட்டான். நீங்கள் கேட்டதை விட அல்லாஹு தாலா சிறந்ததை தந்துடுவான். இப்போ வீடே இல்லை அப்படின்னா வீடு கேட்குறீங்க அல்லாட்ட அப்படின்னா வீட்டை தந்துடுவான் அல்லாஹ். கார் இல்லை, வாகனம் இல்லை, வாகனத்தை கேட்குறீங்க, வாகனத்தை தந்துடுவான். சொந்தமாக இடம் இல்லை, அல்லாட்ட சொந்தமாக இடத்தை கேட்குறீங்க, தந்துடுவான். அல்லது உங்களுக்கு யாராவது ஒரு நபரை திருமணம் முடிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்குது, ஆணோ பெண்ணோ, அவர் அல்லாஹ் தாலா உங்களுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருவான். இப்படி நீங்கள் எதை அல்லாட்ட கேட்குறீங்களோ அதை அனைத்தையுமே கண்டிப்பாக இந்த ஒரு அமலின் பொருட்டினால் அல்லாஹு தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தந்துடுவான். அந்த ஒரு சூறாவை திரும்ப ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக யா கரீமு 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 ரப்புக யா கரீமு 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 வமா கலா வலல் ஆஹிரதி ஹைருல் லக யா கரீமு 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 மினல் ஊலா வல சௌஃப யுஅதீக யா கரீமு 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 ரப்புக யா கரீமு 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 ஃபதர்தா அலம் யஜ்திக யா கரீமு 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 யதீமன் ஃபஆவா வவஜதக யா கரீமு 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 லால்லன் ஃபஹதா வவஜதக யா கரீமு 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 ஆயிலன் ஃபஅக்னா ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர் வஅம்மா பினிஅமதிக யா கரீமு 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 ஃபஹத்திஸ் என்று தான் இந்த ஒரு அமல். இந்த ஒரு அமலை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதுங்க. இன்னும் இந்த ஒரு அமலை கேட்டதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இப்படியே நீங்கள் உங்களுடைய கரத்தை தூக்கி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அல்லாட்ட கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். ஆக கண்ணியமானவர்களே, யார் யாருக்கெல்லாம் தேவைகள் இருக்குதோ, நீண்ட நாளாக ஒரு விஷயத்தின் மீது ஆசை வைத்திருப்பீங்க, இந்த ஒரு விஷயம் நமக்கு நடந்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு கனவு கண்டு வச்சுருப்பீங்க, அதெல்லாம் நிறைவேற வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு அமலை செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய அமலை அல்லாஹ் வீணாக்காமல், நீங்கள் அல்லாட்ட உட்காந்து கேட்ட அந்த நேரத்தை வீணாக்காமல் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு பெற்று தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமல் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. அத்தோடு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு செல்வ செழிப்பை, இன்னும் அவர்களுடைய இல்லத்தில் செல்வத்தில் பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை அல்லாஹ் பெற்று தருவானாக. ஆமீன். இதெல்லாம் உங்களுக்கு நடக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு தடவை ஆமீன்னு சின்னதாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இது சூறாவினுடைய அரபி எனக்கு தெரியாது, தமிழ் தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் இன்னும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இதனுடைய தமிழ், இதனுடைய ஓதக்கூடிய முறையை டீட்டெயிலாக நான் போடுறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.